வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நம்ம வந்து நேற்று ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம நேற்று ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது போக ப்ளஸ் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கு பதிலாக ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நாலாம் நம்பர் அப்படியே வந்துருச்சு, ஒன்பதாம் நம்பர் அப்படியே வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆயிருச்சு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தா நாலாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் வர்றப்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ஒன்பதாம் நம்பர் தான். நம்ம நேற்று ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி காமிச்சிட்டே வந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய இடத்துல இப்படி தான் ரவுண்ட் பண்ணி காமிச்சோம். கண்டிப்பாக இது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நேற்றே நம்ம தெளிவாக சொன்னோம். அதனால தான் நம்ம நேற்று நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர், ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரும் நீங்கள் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? ஏன்னா நம்ம நமக்கு ஆடி ஆடி பழக்கமாயிருச்சு இல்லையா? இப்போ நமக்கு இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வருங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு. அதனால தான் நம்ம அதை அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துட்டோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிடுது அருமையாக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னங்க வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு வந்துச்சு. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு நாளைக்கு என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இது போக போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னவாக இருந்துச்சு, நானூற்றி அறுபத்தி நாலுன்னு அடித்தாங்க போன வாரம் ரிசல்ட். இங்கே இருக்கா பாருங்கள். shtree sakthi நாளை கம்பெனி வந்து shtree sakthi தான் நாளைக்கு குழுக்கள். நாளைக்கு குழுக்கள் யாரோட குழுக்கள்னா shtree சக்தியினுடைய நாளைக்கு என்ன குழுக்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலாவது குழுக்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி அறுபத்தி நாலாவது போயிருக்கு. அப்போ நமக்கு நானூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? அப்போ நமக்கு தொடர்ச்சியாக என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்விஸ்ட் அடித்த மாதிரி நாலாம் நம்பர் தான் அதிகமாக கிடச்சிருக்கு. சரிங்களா? இன்றைக்கி என்ன கம்பெனி, இன்றைக்கி என்ன குழுக்கள் நானூற்றி போன வாரம் நமக்கு shtree sakthi என்ன கொடுத்தாங்க நானூற்றி எழுபத்தி மூணு. அப்போ இன்றைக்கி நானூற்றி எழுபத்தி மூணுன்னா இப்போ இன்றைக்கி நானூற்றி எழுபத்தி நாலு தானே வரணும். அப்போ என்ன வந்திருக்கு, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி முப்பது முப்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? அப்போ நமக்கு நாலாம் நம்பர் மட்டுமே அதிகமாக வருது. அப்போ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுலேயும் நமக்கு நாலாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒருவேளை மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் இல்லை நாலாம் நம்பர் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலுமே நாலாம் நம்பர் வந்து நமக்கு மூணு மூணு ஆறு ஆறு ஒன்று ஏழு ஏழு நாலாம் நம்பர் நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக கிடைக்கிது. அந்த நாலாம் நம்பர்லேருந்து திரும்ப ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையாவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம் இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர், பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் நான் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் நமக்கு ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரில் ஒன்பது நாளாக இருக்கா. அடுத்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு.
அதுக்கடுத்தபடியே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு எப்போ வந்திருக்கு? இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு மூணாம் நம்பர் வந்துச்சு இல்லையா? அப்போ வந்து நமக்கு இன்னும் மூணு நாள் பெண்டிங். பி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாளாக பெண்டிங். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. அதுக்கு அடுத்தபடி எட்டாம் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. நமக்கு ரீசெண்டாக நமக்கு வந்துருச்சு நேற்று. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, ஜீரோ, பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னு காமிக்குது. பட் இருபத்தி மூணு நாளாக என்ன, ஆமாம் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு எத்தனை நாள்? ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம ஒன்பதாம் நம்பர் மட்டும் நமக்கு பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இருக்கிறதுலே ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இந்த இருபத்தி மூணு நாள் பெண்டிங் தான். அப்போ நாளைக்கு நம்ம இதை எதிர்பார்க்கலாம். நாலுக்கு ஒன்பதுன்னு எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. ஏன்னா ஏற்கனவே ஏழு ஒன்பது ஆறுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு திரும்ப கொஞ்சம் மாற்றி ஆடுவாங்க. அப்படி ஆடணும்னா நாளைக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரா ஃபஸ்ட்டு ட்ராவிலே வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? மேலே ஃபஸ்ட்டு ட்ரா நாளைக்கு வந்து ஏழாவது மாதம் இல்லையா நாளைக்கு, அதனால அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்போ இதில் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இப்போ மூணாம் நம்பர் பதினாறு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாளாக இருக்குது. அவ்வளோதான். அது போக நமக்கு மற்ற எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பூரா நமக்கு உருவிட்டாங்க. மாத கடைசியாக ஆக டக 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 டக்குன்னு உருவி விட்டாங்க. நீ வந்து ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு எங்கே பெண்டிங்கில் இருக்குது? சி போர்டில் ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங், அது மட்டும்தான் ஹையஸ்ட் பெண்டிங். அதுக்கப்புறம் ஏ போர்டில் மூணாம் நம்பர் வந்து ஒரு பதினாறு நாளாக இருக்குது, அதுவும் ஹையஸ்ட் பெண்டிங் தான். சரிங்களா? அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஓரளவுக்கு நமக்கு இந்த வாட்டி சூப்பராகவே மேட்ச் ஆயிருச்சு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஒன்றாந்தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியில் நமக்கு மேக்ஸிமம் என்ன ஆடுவாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பென்னு உங்களுக்கு என்ன ட்ரையல் நம்பர் என்ன வச்சுருக்காங்களோ அதை வச்சு ஆடுவாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரில் என்ன இருக்கோ அதை ஆடுவாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கி என்ன ஆடினாங்க? தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட் அப்படின்னா எனக்கு திரும்ப வந்து எனக்கு ஒரு ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் நமக்கு திரும்ப ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு ஆறுன்னு ஆடலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப ஆறாம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து ஒன்பதுக்கு ஆறுன்னு ஆடலாம், அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நாலு நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வரும். ஏன்னா வந்து உங்களுக்கு எப்போயுமே வந்து இந்த ரெண்டு ரெண்டாக தான் வரும், ஒத்தப்பட்டையில் வரக்கு வாய்ப்பு இல்லை சி போர்டை பொறுத்த வரைக்கும்.
அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறு, நாலுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. சரிங்க, ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஒன்பதுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறு, நாலுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அது போன மாதம் தான் ஆடினாங்க ஆறாம் நம்பரு, இந்த மாதம் ஆடல, நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பரு, மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இருக்கிறது ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா இப்போதைக்கு பெண்டிங் நம்பர் ஆறாம் நம் மூணாம் நம்பர் தான். ஏன்னா ஏ போர்டில் வந்து பதினாறு நாளாகவும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்பதுக்கு மூணு, அதே மாதிரி ஏழுக்கு மூணு, நாலுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப, ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ நான் என்ன சொன்னோன்னா ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்குள்ள அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னா ஆறு ஆறு அல்லது மூணு. சரிங்களா, அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் நமக்கு வந்து பதினாலு நாளாக நமக்கு ஏ பி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. அது அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். அப்போ மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சு வந்து வந்து எடுத்துங்க, நாலுக்கு அஞ்சுன்னு வந்தால் கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது மேட்சாக இருக்கும், நிறையாவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா, எப்படி பார்த்தாலும் மேட்ச் ஆகணும். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது, ஒன்பதுக்கு அஞ்சு வருது, ஏழுக்கு அஞ்சு வருது, நாலுக்கு அஞ்சு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுக்குறோம். இப்போ ஒன்பதுக்கு அஞ்சு, சரிங்களா, ஏழுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சுங்கிற நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. எப்படி இருந்தாலும் நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் திரும்ப வருங்களா அப்படின்னு எனக்கு என்னமோ ஒன்பதாம் நம்பர் திரும்ப வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர்னா ஒ ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு திரும்ப ஆடலாம், இல்லை ஏழுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பதுன்னு திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு போர்டு வந்து நமக்கு அதிகமான ஹையஸ்ட் பெண்டிங்கில் இருக்கே, இருபத்தி மூணு நாள் பெண்டிங்கு, அது நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்க முடியும். அதனால தான் ஒன்பதுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பதுங்கிற நம்பரும் பெஸ்ட்டான சாய்ஸில் தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு நாலாம் நம்பரும் மேட்ச் ஆகணும் நாளைக்கு. ஏன்னா நாலாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே நாலு நம்பர், ஒன்பது வரணும், இல்லைன்னா நாலு நம்பர் தான் வரும். இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் நீங்கள் எடுத்துங்க. நான் ஆக்சுவலாக என்ன சொல்கிறேன்னா வந்தால் ஒன்பது நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அப்படி இல்லைன்னா நாலு நம்பர் தான் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏன்னாங்க நீங்கள் ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறீங்கன்னு கேட்டால் ஆமாம், இன்றைக்கி வந்து அப்படி தான் வருது. எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா நாலு நம்பர் எடுத்து ஆடுங்களேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பரே வந்துடும். இல்லைன்னா விடுங்க. நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் அதே தான் இருக்குது, ட்ரையல் நம்பர்லேயும் அதே தான் இருக்குது, ஓல்டு ரிசல்ட்டையும் அதே தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே நாலு நம்பர் தான் இருக்குது. அதனால் நாலு நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் கூட வேண்டாம், தள்ளிடலாம். நாலு, ஏன்னா ரெண்டுமே ஒரே நம்பர் தானே. அப்போ ஒன்பதுக்கு நாலு, நாலுக்கு ஏழுக்கு நாலு, நாலுக்கு நாலு இப்படி கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? செமையாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.